மகாபெரிவாளை சரணம். மார்கழி மாதத்தை முன்னிட்டு thiruvembavai thiruppavai ஒரு ஒரு பாடல் பொருளோடு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி 4ஆம் நாள். 9 சக்திகள் சொன்னோம் இல்லையா, நவ சக்திகள். அதில் பெலவிகரணிங்கிற சக்தியானவள் காளியை போய் எழுப்புறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. 4வது பாடல். ஒன்னி திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளோம், உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோ ரெம்பாவாய். அதாவது ஒளி செறிந்த முத்துக்களை போன்ற பல்வரிசைகளை உடையவளே, உனக்கு மட்டும் இன்னும் நேரம் இன்னும் புலரலையா? அதாவது அவள் என்ன கேட்குறா, போய் எழுப்புறா இல்லையா பலவிகரணி, காளியை எழுப்புறா. காளி இன்னும் தூங்கின்னு இருக்கிறதா இந்த பாடல் மூலமாக தெரியறது. அப்போ என்ன செய்கிறான்னா, உனக்கு மட்டும் இன்னும் பொழுதே புலரலையா, வந்து எழுப்புற மாதிரி வச்சுட்டுருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதைத்தான் காளி உள்ளே இருந்தே சொல்கிறா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்தாச்சா, அப்படி அட்டண்டன்ஸ் சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்குறா. இது எல்லாமே கான்வர்சேஷன் டைப்பாக தான் maanikavasagar எழுதியிருக்க. ஒருத்தர் எழுப்புறதுக்காக சொல்கிறதாகவும் உள்ளேருந்து பதில் என்ன வருதுங்கிறதும் இந்த மாதிரி. அந்த ஒளி செறிந்த முத்துக்களை உடையவளே, பல்வரிசையை உடையவளே, உனக்கு மட்டும் இன்னும் நேரம் புலரலையா, நீ மட்டும் இன்னும் படுத்துட்டே இருக்கியே அப்படின்னு பல்லவிகரணி சொல்கிறதாகவும், அது காளி சொல்கிறா, வண்ண கிளிமொழி உடைய நம் தோழிகள் எல்லாரும் வந்துட்டாளான்னு உள்ளேருந்தே கேட்குறாங்க. அது இவாளுக்கு ரொம்ப கோபம் வருது, எழுப்புறவாளுக்கு. உண்மையாக சொல்கிறோம், நீ வேணால் வந்து எண்ணி பார்த்துக்கோ, எல்லாரும் வந்துட்டோமான்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்துக்கோ, அப்படி கண்ணை மூடிண்டு காலத்தை வீணாக்கிறியே, நம்மளோட சிவனை போய் பாட வேண்டாமா அப்படிங்கிறதுக்காக சொல்கிற அந்த காலத்தை வீணாக்கிறியே. வானகத்துக்கு அருமருந்தானவனை வேதங்களின் மைய நாயகன், அதாவது வேதங்கள் அனைத்தும் முழங்கும், எல்லா வேதமும் அவனையே தான் மெய்ப்பொருளாக வச்சு பாடுறது. யஜுர்வேதத்தில் நடுநாயகமாக விளங்குறது வந்து ஸ்ரீருத்ரம். ஸ்ரீருத்ரத்தில் பேசப்படுற மெய்ப்பொருள் எதுன்னா ஓம் நம சிவாய. நம சிவாயங்கிற அந்த நாமத்துக்கு தான் அங்கே முழு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதனால் வேதங்கள் அனைத்தும் பேசுகின்ற விழுப்பொருளே காரணமானவனை பாடி கசிந்து உள்ளத்தினுள்ளேயும் நெக்கு நெக்கு நின்று அப்படியே உருகி போய் நாங்கள் பாட வேண்டாமா, அவனை பற்றி பாடி பரவி இந்த காலை பொழுதை நல்லதாக்க வேண்டாமா அப்படின்னு இவா கேட்குறதாகவும், உன்னை வந்து நாங்கள் திருப்திப்படுத்த முடியாது, நீ என்ன பண்ணுற, நீயே வந்து நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோமாங்கிறத பார்த்துட்டு குறைஞ்சிட்டா நீ திருப்பி போய் தூங்கு அப்படின்னு ரொம்ப இயல்பான மொழியாக பேசுகிற மாதிரி ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் maanikavasagar. இதோட மைய கருத்து என்ன? அந்த சிவனை, எம்மை ஆளுகின்ற சிவனை நம்ம பாடணும் அப்படிங்கிறதுக்காக அவள் கூப்பிடுறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அவள் சொன்னதுமே உடனே காளி வந்து அவளோட வந்து கலந்து நடுறா, எழுந்து வந்து அவளோட சேர்ந்து நீராட போகிறதுக்கு கலந்துக்கிறார். இங்கே நான்காவது பாட்டாக வர்றது வந்து ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்ல உருவம் போல் மெய்கருத்து முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். எல்லாமே இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, நலம் பெறணும், வளம் பெறணும், நாடு வளம் பெறணும், மழை பெய்ய பொழியணும். ஆழிமழை கண்ணா, அதாவது கடலுக்கெல்லாம் யார் அவன்தான் அதிகாரி, எல்லாத்துக்குமே உலகத்துக்கே வையத்துக்கே அதிகாரின்னு போன பாசுரத்தில் பார்த்தோம். அதே மாதிரி என்ன சொல்ல, கடல் போன்ற கம்பீரமான மழைக்கு உரிய அண்ணலே, மழைக்கு அதிபதி இந்திரன்னு சொல்லுவோம். எல்லாமே எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, எல்லாம் ஒரே பரம்பொருள் தான். அதை தான் ஆண்டாளும் பாடியிருக்கா. கடல் போன்ற கம்பீரமான மழைக்கு உரிய அண்ணலே, உன்னையும் நீ மறைக்காத, ஒன்றத்தையும் மறைக்காத. கடலூருக்கு சென்று நீரை முகர்ந்து, கடலூர் சென்று, அந்த கடலூர்னா என்ன, கடல், கடல் தான். அங்கே போய் நீரை முகர்ந்து, மழை என்ன பண்ணுவோம், நீராவியாக மாறி திருப்பி பொழியிறது தானே. அங்கே ஆரவாரத்தோட ஆகாயத்தில் ஏறி என்ன சடசடன்னு மேலே ஏறி காலம் முதலான எல்லாவற்றுக்கும் முதல் காரணனான, அதாவது காலத்துக்கே காலன், அதிகாரி யார்? காலத்துக்கு யார் காலன், யார் அதிகாரி, முழு முதற் கடவுள் யார்? எம்பெருமான் தான். அந்த எம்பெருமானோட திருமேனி, அவனோட திருமேனி போல மெய் கருத்து. அவனோட திருமேனி எப்படி இருக்கும்? கருமை நிற கண்ணான் தான் பாடுவோம். அந்த கருமேனியை போல மேகம் என்ன ஆகும்? கருத்த மேகம் வந்தால் தான் மழை பொழியும். அதனால் அவனை மாதிரியே மேகம் கருத்து பத்மநாபனுடைய கையில் இருக்கிற, பத்மநாபனுடைய கையில் இருக்கிற சக்கரம் மாதிரி மின்னி, சக்கரம் அப்படி சுழண்டதுன்னா எப்படி இருக்கும்? அப்படி மின்னல் மாதிரி போகும். அந்த மாதிரி என்ன வருது? ஸ்பார்க். அந்த மின்னல் மின்னித்துன்னா என்னவாகும்? அதோட ஒளி எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பத்மநாபனோட கையில் இருக்கிற சக்கரம் மாதிரி மின்னி, சாங்கம் அதாவது வலம்புரி சங்கு மாதிரி இடித்து, வலம்புரி சங்கு ஊதினா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி இடித்து, இடி வந்து வலம்புரி சங்குக்கு ஓமையாக அங்கே சொல்லியிருக்கு. வலம்புரி சங்கு மாதிரி இடித்து, அடுத்து சார்ங்கங்கிறது பெருமாளோட வில்லு, சார்ங்கதன்வா அப்படி தானே இதில் வரும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அதனால் சார்ங்கங்கிற வில்லேருந்து புறப்பட்ட அம்பு மழை போல உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்வு உண்டாகவும், எல்லாருக்கும் வாழ்வு கிடைக்கணும்னு என்ன, செழிக்கணும், பூமி செழிக்கணும், அப்போ தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் பூமி செழித்து வாழ்வு உண்டாக்கி, இங்கே நாங்கள் நோன்பு நோக்கிற நாங்கள் மார்கழி நீராடலும் தாழ்த்தாமல், அதாவது அந்த நீராடுறதுன்னா அந்த நேரத்தில் உரிய நேரம், அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அதில் தாழ்த்தாமல் விரைவில் பெய்வாயாக. நாங்கள் வந்து எங்களோட வேலையும் நோன்பு நோக்கிறது எங்களோட இது குறைஞ்சிடாமல் எல்லாரோட வாழ்க்கையும் வளமாக்கிறதுக்கும் என்ன செய்கிறா? ஆழிமழை கண்ணா, நீ தான் கடலுக்கு அதிகாரி, கடலேருந்து நீரை முகர்ந்து உன்னோட ஆயுதங்கள் மாதிரியே மின்னலாவும் இடியாவும் வில்ல போலவும் என்ன பண்ணணும், மழை வந்து உரிய காலத்தில் பெய்து எங்களுக்கு வாழ்க்கையை வளமாக்கணும்னு பாடுறா. இந்த பாசுரத்தை வந்து எத்தனைக்கு எத்தனை பாராயணம் பண்ணுறோமோ அத்தனைக்கு அத்தனை மழை பொழியும். மழை இல்லாத பஞ்சம் இருக்கிற இடங்களில் இதை பாராயணம் பண்ண பண்ண நிச்சயமாக மழை பொழியும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காரண காரியத்தோடு தான் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கு. நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது. மகாபெரிவாளை சரணம்.